நீங்க அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ண பாத்தீங்களாமே? அந்த பொண்ணை அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பாத்தீங்களா?
அதெல்லாம் போய்
அது எப்படி படுத்துட்டு இருந்துச்சு அப்படிதான் படுத்துட்டு இருக்கு. ஆனா இவர் மட்டும் ஓடி போயிட்டாரு. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு அது ஏந்திரிக்குது.
Super power.
சரி, ஒழுக்கம் முக்கியம் இல்லையாப்பா, ஏன்பா அப்படி பண்ணீங்க? வைஃபோட தங்கச்சி வந்து தங்கச்சி மாதிரி இல்லையான்னு கேட்கலாம் பார்த்தா இது அதை விட பெரிய கதையா இருக்கே. பயங்கர வில்லிடி நீ.
இல்லங்க மேம், நீங்க பேசுங்க மேம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவரு மேட்ச் ஆட வருவாரு போவாரு. அதுல என்னோட தங்கச்சி என்ன பண்ணிருக்கு, அவரை விரும்ப ஆரம்பிச்சுட்டு இருக்குது. அப்பதான் அவர் என்னை பார்த்து பேச, என்கிட்ட பேசல, என்னை பார்த்து எங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து மறுநாள் வந்து டைரக்டா கேட்டார். பொண்ணு வந்து கேட்டாரு.
ஆனா உன் தங்கச்சி தான் லவ் பண்ணிருக்கா?
என் தங்கச்சி தான் லவ் பண்ணானே, அவரு பண்ணல.
புரிஞ்சதா?
இவ இந்த பொண்ணு என்ன நினைச்சிட்டா, நம்மளதான் பார்க்க வந்திருக்காரு, நம்மளை பத்தி தான் பேச வந்திருக்காருன்னு நினைச்சு இந்த மாதிரி போயிட்டாங்க. பார்த்தா இதான் அவர் கேட்க வரல, என்னதான் வந்து கேட்க வந்திருக்காங்க.
ஆனா ஆள் மாறி
என்ன ஆள் மாறி பேசாம இருடா.
நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிஞ்சிச்சு மேடம். அவரோட ஃபேஸ் இப்படி இருக்கு, என்னோட ஃபேஸ் அப்படி இருக்கு. இங்க இருந்த தங்கச்சி என் பேக்ல வந்துட்டா. இங்க இருந்தவ இவரு கூப்பிட்டு இருக்காரு, இங்க வந்துட்டா. வர உடனே அவரு கிஸ் பண்ணிடுச்சு, வர உடனே அவரு கிஸ் பண்ணிடுச்சு.
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என்கிட்டயும் அப்படி நடந்துகிட்டு பின்னாடி பார்த்தா இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டாரு. இல்லக்கா இந்த மாதிரி வந்து மாமா மிஸ் அப்படி கடிச்சா அப்படின்ட்டு.
என்னடி அம்மா மாமா உங்ககிட்ட அப்படியா பழகுன?
என்ன தனி குடுமை கிசச்சு தானே விடுவ, அப்படியா?
ஆனா வந்து ஒன்றரை வருஷம் வந்து அதோட தொடர்புல இல்ல. ஆனா இவங்க பேசியிருக்காங்க, சிரிச்சிருக்காங்க, அது எனக்கு தெரியாம இருந்துச்சு.
அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
இவர் அங்க போறதும் அம்மா அப்பா கிட்ட பேசுறது கொள்றது, அம்மா அப்பா இல்லாத நேரத்துல இவர் சிலுமிசத்தை இப்படி பண்றது.
ஆ உன்னா ஆம்பளைங்களை அப்படியே அமுக்கி போடுறீங்களேடி, எங்கடி கத்திட்டு வந்தீங்க இந்த வித்தைய?
நான் என்ன பண்ண மேம், போய் துணி துவைச்சிட்டு இருந்தேன். இவர் நேரா வந்துட்டு என்ன சொன்னாரு, ஷானா ஷானா நீ வந்து அந்த சைடு வராத, இப்பதான் அவளுக்கு பேய் ஓட்டிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ யாரும் இல்ல பேபி அம்மா ஐயோமா பேபிமா ப்ளீஸ் மீ ஐயோ இல்ல,
இருக்காங்க. தள்ளியா.
உன் வயித்துல தளிச்ச புள்ள இருக்கான், இப்ப அந்த காத்து கீத்து எதனா பட்டுச்சுன்னா குழந்தைக்கு எதனா ஆயிடும், நான் கூப்பிடுற வரையிலும் நீ அங்க வராத, இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு.
இது யார் எவருன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. ஓகே ஓகே ஓகே, எவ்வளவு மேட்ச் பண்ண வேண்டியது இருக்கு.
அவர் அந்த மூணு தடவை அந்த வா வராத வராதன்னு நான் சொல்லும்போது என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு உறுத்தல் இருந்துச்சு.
சரியில்லையே.
நான் அவர் போயும் அஞ்சு நிமிஷம் இருக்கும் மேம். சரி நம்ம போய் தான் பார்ப்போமே, என்ன எதனா ஆகட்டும்னு சொல்லிட்டு போய் திறந்து திறந்த உடனே அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தோன்னே எப்படியோ வந்து உடனே அவர் என்ன பண்ணாரு, அந்த லுங்கி கட்டின்னு எங்க தான் போனார் தெரியல மேம், வரல. அதான் அப்பவும் எழுந்திருக்கல, அதே நிலையில அது எப்படி படுத்துட்டு இருந்துச்சு அப்படிதான் படுத்துட்டு இருக்கு. ஆனா இவர் மட்டும் ஓடி போயிட்டாரு. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு அது ஏந்திரிக்குது.
Super power.
பவரா?
உங்க பேருங்க?
சையத் அலி.
இவங்க ஹஸ்பண்ட்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
என்னங்க பிரச்சனை?
ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அப்பப்போ வர சின்ன சின்ன சண்டை தாங்க மேடம் காரணம்.
சின்னதா
நீங்க அந்த பொண்ணை மிஸ்யூஸ் பண்ண பாத்தீங்களாமே? அந்த பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பாத்தீங்களாமே?
நானா? ஆமா. உங்க எல்லாத்தையுமா?
ரெண்டு பேரும் சொல்றாங்க, உங்க மனைவியும் சொல்றாங்க, உங்க தங்கச்சியும் சொல்றாங்க.
அது சொல்றது போய் நான் சொல்றேன். இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்ன ஒரு வீட்டுல இருந்துக்கிறாங்க. ஓகேவா? நான் கையங்கலமா புடிச்சு கொடுக்காதான் தப்பா போச்சு.
புதுசா இருக்கு.
கிளம்பி நான் அம்மா வீட்டுக்கு வரும்போது இவர் அம்மா வீட்டுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பண்ணதுனால எனக்கு எங்க போறதுன்னு ஒன்னும் தெரியல. சொந்த பந்த வீட்டுல எனக்கு இருக்கிறதுக்கு முடியல.
இப்படிப்பட்ட பொண்ணுங்களை பார்த்தாலோ இல்ல இது கேள்விப்பட்டாலோ என் மனசு தாங்காதுடா.
இல்ல நீங்க வந்து என் வீட்டுல இருங்க, ஜஸ்ட் ஃப்ரெண்டா இருப்போம், இருங்க, உங்க பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம்
ஃப்ரெண்டா எப்படி மேடம் இருக்க முடியும்?
ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
நீங்க சொல்லுங்க.
நான் யாருக்காக பேசுறது?
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
சரி, ஒழுக்கம் முக்கியம் இல்லையாப்பா? ஏன்பா அப்படி பண்ணீங்க? வைஃபோட தங்கச்சி வந்து தங்கச்சி மாதிரி இல்லையான்னு கேட்கலாம் பார்த்தா இது அதை விட பெரிய கதையா இருக்கே.
அதாண்டி கேசு. போதும்டா.
ஏன் இப்படி ஒழுக்கம் இல்லாம இருக்கீங்க தம்பி?
மேடம், இதுல வெறும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் மேடம்.
வெல், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு.
உங்களால கெட்டதே இந்த பொண்ணு உங்க குடும்பத்தால தான் மேடம்.
எந்த பொண்ணு?
என் பொண்டாட்டி.
அந்த பொண்ணை பத்தி சொல்லுங்க.
அந்த பொண்ணுலாம் நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது.
ரெண்டு பொண்ணுங்களை பிரார்த்தனை இறக்கி விட்டுட்டு ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டி காமராஜ் யூனிவர்சிட்டியில சீட்டு வாங்கி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கான் பாரு.
ஏன்னா இந்த குடும்பமே அந்த மாதிரி.
இல்ல மேடம்.
என்ன பண்ணாரு வரணும்? தப்பா நடந்துக்க பார்த்தாரு.
இதெல்லாம் வந்து கட்டுக்கதை மேடம்.
நீ பாக்குறதுல பீசாயிரம் போல் இருக்கு. நானு
அந்த பொண்ணு ஏன்பா சொல்றா?
மேடம் இப்ப கையங்கலமா மாட்டி
அவங்க தனி. அந்த பொண்ணுகிட்ட பேசுங்க.
சொல்லுமா.
துமா கரனிக்கே गलती गलती बात करेंगे.
क्या करिया बोले.
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
தப்பு தப்பா பேசலையா?
இதெல்லாம் ரொம்ப பொய் மேடம்.
பொய்யா இருந்தா நான் எதுக்கு இங்க வரணும்?
யாருக்குமே ஒழுக்கம் இல்லைன்னா எப்படி குடும்பம் நடத்துறது? உங்களுக்கும் ஒழுக்கம் இல்ல, அவங்களுக்கும் ஒழுக்கம் இல்லைன்னா என்ன பண்றது?
சூசைட் பண்ணிக்கங்க.
சரி சார்.
சரின்ட்டா.
பஸ்ல பார்த்தேன், என்ன எங்களை ஆறு பேர் தொடர்ந்து வந்தாங்க, காப்பாத்த வந்தாரு, அதனால அவர் கூட போய் வீட்டுல இருந்தேன், ஃப்ரெண்டா இருந்தேன். என்ன கதை அதெல்லாம்?
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
மேடம், ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, ரெண்டு மூணு மாசமா அங்கேயே ஃப்ரெண்டா யாருன்னா ஃப்ரெண்டு வீட்டுல யாருன்னா ஒரு லேடிஸ் தனியா இருக்க முடியுமா? அதான் என் பொண்ணு
ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியமா.
அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
பதார்த்தமா விட்டு கொடுத்தியா?
ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், வாழ்க்கை பூரா அடியும் ஒத்தையும் தண்ணி அடிச்சுட்டு புருஷன்ட்ட ஒரு கம்பானியன்ஷிப் இல்லாம அவன் என்னங்க பண்ணுவான்?
நியாயமா?
சரிங்க மேடம், இது இவ்வளவு சொல்றீங்களே, இது காரணம் யாருன்னு கேளுங்க மேடம் ஃபர்ஸ்ட்.
சாரிப்பா சாரி, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் நிகழ்ச்சி பண்றேன் பாத்தியா? ஏன் செருப்பை கழட்டி நானே அடிச்சுக்கணும்.
சரி, ஆம்பளை வேலைக்கு போயிட்டு வந்தா ஒண்ணு பொண்டாட்டி ஒழுங்கா நடந்துக்கணும், அது நடக்கிறது கிடையாது. வந்த உடனே சும்மா கச்சா மச்சான் கச்சா மச்சான் தான் என்னதான் பண்றது ஒரு ஆம்பளை சொல்லுங்க?
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
வேலைக்கு போனா ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்கும். நான் வண்டி ஓட்டுறேன், இதே போட்டு குழம்பினாங்கன்னா போய் ஆக்சிடென்ட் ஆகி சேர்த்தனா இவங்க பாப்பாங்களா யாருன்னா?
எவ்வளவு மண்டகமா.
படிக்கல வேலைக்கு போனோம்னா வேலையில செட்டில் ஆயிட்டு கல்யாணம் ஆனாலும் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை நல்லா பாக்கணும், புருஷனையே சார்ந்து வாழக்கூடாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அதுவும் இல்ல, அவசரப்பட்டு குழந்தைய பெத்துக்கிறது, ஒண்ணு ரெண்டு மூணு அடுக்கடுக்கா குழந்தைய பெத்துக்கிறது.
நாளுக்கே துப்புற ஜாதகத்துல ஏழு இருக்கியா?
அவங்க ஏரியால போய் கேட்டீங்கனாலே போகணும். எனக்கு குழந்தை பிறக்கும் போது எங்க மாமியாருக்கு ஒரு குழந்தை இருக்குது.
எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இவ்வளோ குழந்தை. எங்க மாமியார் எனக்கு குழந்தை பிறந்த ஒரு வாரத்துல எங்க மாமியார் குழந்தை பெற்று ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
உனக்கு என்னமா வேணும்?
நான் அவர் கூட வாழல மேடம்.
அப்ப எதுக்கு வந்தீங்க இங்க? தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, ஹிந்தி.
ஹிந்தி.
मैं बस में आ रहा था तो तीन चार लड़का कुछ उल्टा सीधा बोल रहा था।
எப்படி நான் சொல்றது புரிஞ்சுட்டா பாத்தியா?
ஆமா ஆமா, இன்னொரு கதை சொல்லு.
भाई क्यों बहन को आपके घर भेज
भेजे हैं कि झगड़ा हो रहा था, हर चीज का बात बोल रहे थे, उल्टा सीधा गाली उली दे रहे थे, तो भेजे उनको।
தவுளு வாசிக்கிற மாதிரி கட்டப்பட்டு கட்டப்பட்டுன்னு பேசுறாளே.
டிவோர்ஸ் ஆயிடுச்சு, என் புருஷன் கூட இல்லன்னு தான் சொல்லியிருக்கா இவ.
இல்ல மேம், இல்ல மேம், நான் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி நான் ரெண்டு பிள்ளைக்கு தாய் நானு.
அவர்கிட்ட கேளு.
தொலைஞ்சுதுரா.
முதல்ல என்ன சொன்னார்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குன்னு எங்கிட்ட சொல்லல சொன்னாரு. எங்கிட்ட வேண்டாம், எத்தனையோ பாக்குறோம் நாங்க இங்க, இந்த வேலை எல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதே.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
को मालूम नहीं था ना शादीशुदा है, जब मालूम नहीं था।
इनके बारे में नहीं मालूम
முந்தா நேத்து வந்த போதுதான் இப்படி ஒரு கேரக்டர் இருக்காருன்னே இவருக்கு தெரியும்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
तुम्हारे पास में आए आए सवाल बोली थी ना, वही पूछते हैं।
नहीं नहीं, நான் இப்ப நான் பேசுறேன். அப்புறம் இந்த கண்ணால் ஆக்ஷன் எல்லாம் காமிக்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அந்த பக்கம் திரும்பி உட்காரு, நான் பேசுறேன்.
சரி பேசுங்க.
பயங்கர வில்லிடி நீ.
இல்லங்க மேம், நீங்க பேசுங்க மேம்.
அறிவு ஏன்டி இப்படி எல்லாம் என் உயிர் எடுக்கிற?
இவர் என்ன சொல்ற, நான் அடிச்சேன் அதனால அவ உங்ககிட்ட வந்துட்டா, நீ அடிச்சானா அவ வேற யார்கிட்டயாவது போயிடுவான்னு சொல்ற.
இன்சில் போடுறதுக்கு தான் உன்கிட்ட மாட்டிட்டேன் நானு.
अगर मैं ऐसा रहता तो कावंगरी इसके घर के बाजू में नहीं रहता, मैंने मालूम रहता कि ये है ये नहीं है कि नहीं।
அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் அவங்களுக்கு திருமணம் டிவோர்ஸ் ஆகலன்னு எதுவுமே அவருக்கு தெரியாதான்.
என்னல சொல்ற, வளர்ச்சிங்கிற கண்டிஷன்ங்கிற விவரமா சொல்லுல.
அந்த பொண்ணு வீட்டுல இருக்கா, சமைச்சு போடுவா, நான் சாப்பிடுவேன், பிரதரே கொண்டு விட்டுருக்காரு, குழந்தை இருக்கு, ஆனா புருஷன் விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டாரு, அதனால நான் வீட்டுல வச்சிருக்கேன்.
நீ உசுரோட இருந்தா தானே உன்னை வீட்டுக்குள்ள உசுரோட வச்சு கொளுத்திட்டா.
ஆனா ஒழுக்கம், அப்பா அம்மாக்கு ஒழுக்கம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? கிளம்புங்க. மீண்டும்
அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தை பிரிக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரஸ்வதி ராம சாரி சரஸ்வதி ராம ராவணகிருஷ்ணன் சரஸ்வதி ராவணகிருஷ்ணன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.